வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்குல்ல, இந்த கூட்டணி அமைஞ்சதுனால பாஜகக்குள்ளேயே இரண்டு பிரிவினர் ஃபைட் போட்டுக்கு இருக்காங்க. ஒரு பிரிவினர் இந்த கூட்டணி எதுக்காக, அண்ணாமலையை சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த கூட்டணி அவசியம் தானா, எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியாது அப்படின்னு ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துவது தான் ஒரே நோக்கம், திமுகவை வீழ்த்தணும், அதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல தப்பு கிடையாது, எல்லாம் டெல்லி மேலிடம் பார்த்துக்குவாங்க, ஃபர்ஸ்ட்டு நாடு தான் முக்கியம், ரெண்டாவது கட்சி, மூணாவது தான் தனி மனிதன் அப்படின்னு இன்னொரு பிரிவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்போ தமிழக பாஜகக்குள்ளேயே ரெண்டு பிரிவு ஃபைட் நடந்துக்கு இருக்கு. இப்போ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பிரிவு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்றதுல நான் ஓரளவு உடன்படுறேன். ஏன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைஞ்சதுல தப்பு கிடையாது. அவங்களுடைய பார்வை என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ட்ரஸ்ட் மேலதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கைக்குரிய ஒரு நபரா, அவரை நம்பி கூட்டணிக்கு போலாமா, கட் அண்ட் ரைட்டா சில விஷயங்களை பேசாம எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைக்கிறது எப்போதும் டேஞ்சரு. அவர் எப்போ வேணாலும் பேக் ஸ்டாப் பண்ணுவார், பேக் ஸ்டாப் அப்படின்னா முதுகுல குத்துறது, எப்போ வேணா பண்ணுவார், அதனால அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்கு அப்படின்னு அந்த முதல் பிரிவை சேர்ந்தவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இபிஎஸ் உடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு சில எக்ஸாம்பிளும் கொடுக்குறாங்க. முதல் எக்ஸாம்பிள், சசிகலா அவர்கள் தான் இபிஎஸ்ஸை சிஎம் ஆக்குனாங்க. சிஎம் ஆன உடனேயே இபிஎஸ் சசிகலா அவர்களை என்ன பண்ணாரு, புறக்கணிச்சாரு, கட்சியிலிருந்து விலக்குனாரு. இது ஒன்று. ரெண்டாவது எக்ஸ் எக்ஸாம்பிள், நான்கு வருடம் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டேபிளாக எப்படி கவர்மெண்ட்டை நடத்த முடிஞ்சிச்சு, ஓபிஎஸ் கொடுத்த சப்போர்ட்டு, ஓபிஎஸ் சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் தேர்தலுக்கு பிறகு அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷன் நடக்குது, அதில் அதிமுக தூக்குறாங்க. தோத்ததுக்கப்புறம் இந்த ஓபிஎஸ்ஸை தூக்கி வெளியே போடுறாரு இபிஎஸ். இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். மூணாவது, நாலு வருடம் சுமூகமாக ஆட்சி நடக்க டெல்லி பாஜகவும் பல்வேறு சப்போர்ட் பண்ணாங்க. கட்சிக்குள்ள எந்த ஒரு குளறுபடியும் வராமல் பார்த்துக்கிட்டாங்க பாஜகவுடைய சப்போர்ட்டு. அதுக்கு கைமாறாக இபிஎஸ்சி என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது bjp குரூசியலான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் கூட்டணி அப்படிங்கிறது வந்திருக்கணும்ல அதிமுக, நன்றி கடன் அப்படின்னா அதுதான். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க அதிமுக. இது மூணாவது எக்ஸாம்பிள். நாலாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி வச்சுச்சு. என்ன நிபந்தனை தெரியுமா? அஞ்சு லோக்சபா சீட்டு தரோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படிங்கிறதான் டீலிங்கு. ஆனால் தேர்தல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இபிஎஸ் என்ன சொல்றாரு, அஞ்சு லோக்சபா தேர்தலுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டோம், ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுப்போம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு இபிஎஸ் இப்போ சொல்றாரு. அதனால இபிஎஸ்ஸை வந்து நம்ப முடியாது, எப்போ வேணாலும் அவர் பல்ட்டி அடிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போவே டிவிக்கே இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக வெற்றி கழகம், அவங்க கூட திரை மறைவில் கூட்டணி குறித்த பேச்சு நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒத்து வந்துச்சு அப்படின்னா விஜய் தரப்பு இரண்டரை வருடம் முதலமைச்சர் பதவி வேணும், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பு கேட்குறாங்களாம். அதுக்கு அதிமுக ஒத்துக்கிறது இல்லையா? ஸோ பேச்சுவார்த்தை நடந்துக்கிருக்கு திரை மறைவில். இந்த நிகோ நெகோசியேஷன் வந்து ஓரளவு ஓகே ஆணுச்சுன்னா எப்போ வேணாலும் மறுபடியும் பாஜகவை கழட்டி விட வாய்ப்பு இருக்குது இபிஎஸ். அதனால தான் இபிஎஸ்ஸை வந்து நம்ப முடியாது அப்படின்னு பாஜகவை சேர்ந்த நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. அதனால் நாங்கள் சொல்ல வர்றது திமுகவை வீழ்த்தணும், ஓகே தான். ஆனால் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது யாருக்கு வாழ்வா சாவா தேர்தல் தெரியுமா? அதிமுகவுக்கு. ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. பல்வேறு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்திருக்காங்க. எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா தமிழக அரசியல் களத்துல இருந்தே அதிமுக போயிடும். அப்போ வாழ்வா சாவா தேர்தல் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு. அப்போ அவங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், அவங்களுடைய பேச்சு தன்மையாக இருக்கணும். ஆனால் என்னமோ bjp ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரியும் bjp க்கு இது வாழ்வா சாவா தேர்தல் மாதிரியும் அவங்களுடைய சமீபத்திய பேச்சுக்களை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொன்னையன்லேருந்து ஆரம்பிக்கலாம். பொன்னையன் என்ன சொல்றாருன்னா, ஏன் பாஜகவோட கூட்டணி வச்சீங்க அப்படின்னு நிருபர் கேட்ட கேள்விக்கு, திருடர்கள் எப்போ வேணாலும் திருந்தலாம், ஒரு திருடன் திருந்திட்டான் அப்படின்னா நம்ம ஏற்றுக்கிறது இல்லையா அப்படின்னு பொன்னையன் பேசியிருக்காரு. அடுத்து அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் என்ன பேசியிருக்காருன்னா, கூட்டணினால எனக்கு வருத்தம் இருக்குப்பா, பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சதுல எனக்கு வருத்தம் இருக்கு, இருந்தாலும் இயக்கத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் அப்படிங்கிறவர் பேசியிருக்காரு. இப்ப தம்பிதுரை பேசியிருக்காரு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு பேசுறாரு. அப்ப பாருங்க, இவங்களுடைய பேச்சை பாருங்க, தன்மையா இருக்கா? இல்ல. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிறத நாங்களும் நினைக்கிறோம், பாஜகவும் நினைக்குது. அதிமுகவோடு கூட்டணி வச்சது சந்தோஷம்தான். அப்ப அதிமுகவும் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். என்னமோ bjp க்கு மட்டும்தான் இது முக்கியமான தேர்தல் மாதிரியும் அதிமுகவுக்கு அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த மனநிலையிலேயே அதிமுக இருக்காங்க. அதுல இருந்து அவங்க மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துனீங்க, எதுக்காக? அதிமுக கூட்டணிக்காக. அது மாத்தினாலும் சரி, இல்லை அண்ணாமலையே விரும்பி அந்த தலைவர் பொறுப்புல இருந்து விலகி இருந்தாலும் சரி, அப்போ ஒரு பெரிய இழப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இல்லாதது பெரிய வலி எங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். சரி, கூட்டணி ஆட்சியாவது இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைச்சா கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் பேசுறாரு. சரி, அவர் தான் தெரியாம பேசுறாரு அப்படின்னா தம்பிதுரையும் அதையே ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அப்போ எல்லா இதுலையும் அதிமுக மட்டும் அப்படியே இருப்பாங்க, பாஜக மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்து அப்படின்னு அந்த முதல் பிரிவை சேர்ந்தவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. முதல் பிரிவை சேர்ந்தவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி கொஞ்சம் நியாயமாக தான் இருக்கு. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இபிஎஸ்சி எப்ப வேணாலும் பேக் அடிக்கலாம், அதனால ஒரு பிளான் பி அப்படிங்கிறது வச்சுக்கோங்க டெல்லி மேலிடம். ஒருவேளை லாஸ்ட் நேரத்தில் இபிஎஸ்சி கலட்டி விட்டாரு அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அண்ணாமலையும் தலைவர் பொறுப்புல இல்லை, என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத இப்பவே யோசிக்க ஆரம்பிங்க.
ஏன்னா திரைமறைவில் டிவிகே கூட பேச்சு நடந்துக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னும் அந்த முதல் பிரிவை சேர்ந்தவர்கள் ஸ்ட்ராங்காக பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.